கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனாண்டி, சந்திரா, முத்துவேல் மூணு பேருமா சேர்ந்து துர்காவை திட்டம் போட்டு எப்படியோ கோயிலுக்குள்ளே வச்சு பூட்டிடலான்னு பூட்டிடுறாங்க. ஊரை கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது அங்கே துர்காவையும் நவீனையும் காணோம். எல்லாரும் தேடி பார்த்துட்டு துர்காவை காணோன்னு சொல்கிறாங்க. ச்சே, உள்ளே வச்சு பூட்டினவங்க எப்படி காணாமல் போயிருப்பாங்கன்னு குழப்பத்தோட நிற்கிறாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே. சந்திரா முகத்தில் அப்படியே மின்னல் ஓடுது. ஏப்பா சிவனாண்டி, உன்னை நம்பி இங்கே வந்து அந்த பொண்ணு பேரில் சந்தேகப்பட்டு தேடி பார்த்தா அங்கே யாரையுமே காணாமப்பா. ஏப்பா தேவையில்லாமல் எங்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டியே சிவனாண்டி. ஐயா சத்தியமாக என்னை நம்புங்க, அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு என் ஆளுங்க எனக்கு தகவல் சொன்னாங்க. அதனால தான் உண்மையை நிரூபிக்கிறதுக்காக உங்களை எல்லாத்தையும் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சிவனாண்டி சொல்கிறாங்க. அடப்போப்பா, நீ சொல்கிறதெல்லாம் பொய்யா போச்சு, உன்னை நம்பி வந்தது எங்கள் தப்பு, சரி நாங்கள் போகிறோம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க போகிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் வெளியில் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட, அம்மா உங்கள் பொண்ணு உள்ளே இல்லைங்க வாங்குறாங்க. ஓஹோ, இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உள்ளே இல்லைன்ட்டு வரீங்களா? ஏண்டா சிவனாண்டி, இப்போதான் என் பொண்ணு உள்ளே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சல்ல, என் வீட்டில் வந்து அப்படி வாய்க்கிலேயே பேசினியே, இப்போ உன் மூஞ்சி எங்கடா கொண்டு வச்சுக்குவ? ராஸ்கல், என் பொண்ணு பேர்லையா பழைய போடுற, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சிவனாண்டி சரட்டை பிடிக்கிறாங்க. அங்கே ஊர்க்காரங்க எல்லாரும் சரி விட்டு தொலைங்கம்மா, அவனை விட்டுருங்க, அவனை நம்பி வந்தது எங்க தப்புங்கம்மா, எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, என் பொண்ணு தங்கையா, அவள் வீட்டில் இல்லைன்னா அவள் பேரில் பழிய தூக்கி போடுவீங்களா? அதுவும் இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு. துர்கா அவள் ஃப்ரெண்டு கூட பார்க்க போயிருப்பா, அவள் வீட்டில் இல்லைன்னா உடனே தப்பு சொல்வீங்களா? டே சிவனாண்டி, என் பொண்ணையாடா தப்பா சொல்ற, அவள் தங்கண்டா, அதுவும் என் பொண்ணு கோயிலை வந்து தப்பு பண்ணுவாளா? அப்படி யாராவது என் பொண்ணை தப்பா சொன்னா கூட நான் கழுகி போயிரும்டா, இனிமே ஜாக்கிரதையா இருந்துக்கோ, இந்த மாதிரி பழி சொல்லாதேன்னு சொல்லி மிரட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ அங்கே கார் வந்து நிற்கிது. காரில் கார்த்தியும் துர்காவும் இறங்கி வர்றாங்க. துர்கா கையில் கட்டு போட்டிருக்காங்க. இதை பார்த்ததும் சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது, துர்கா கையில் கட்டு போட்டிருக்காளே, கையில் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்தி விளக்கம் சொல்கிறாங்க. அதாவது கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, யாரையும் எழுப்ப வேண்டாம், இந்த நேரத்தில் எல்லாரும் தூங்கிட்டுன்னு நினச்சிட்டு அவளே போய் ஹாஸ்பிட்டலில் கட்டு போட்டுட்டு வந்திருக்காங்கிறாங்க கார்த்தி. துர்கா இப்போ வலி இருக்கான்னு சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஹாஸ்பிட்டல் போய் கட்டு போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ வலி இல்லை. ஆமாம், என்ன தேடி எல்லாருமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க துர்கா. டேய் சிவனாண்டி, இப்போவாவது என் பொண்ணை நேராக பார்த்துக்கிட்டியா அப்படின்னு சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் இந்த மாதிரி தப்பான தகவல் கொடுத்து எங்க நேரத்தையும் வீணாக்காதடா சிவனாண்டி, இனிமேலாவது ஒழுங்கா இருன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க போறாங்க. ரேவதி அப்பதான் திருப்தியா, அப்பாடா எப்படியோ துர்கா ஒரு வழியா எல்லார்கிட்ட இருந்தும் தப்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் கார்த்திகிட்ட சொல்றாங்க, துர்கா ஏன் தான் இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலைங்கிறாங்க ரேவதி. ஆமா, இப்போ எப்படியோ காப்பாற்றியாச்சு, ஆனா திரும்ப திரும்ப முட்டாள்தனமான வேலையவே பார்த்துட்டு இருக்கா. சரி நீ பாடு, காலையில பேசிக்கலாங்கிறாங்க கார்த்தி. முத்துவேலு சிவனாண்டியும் சந்திராவை வர சொல்லி உங்க அக்கா செய்யறதெல்லாம் பார்த்தா ஒருவேளை உங்க அக்கா ஜெயிச்சிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. நாம போட்ட திட்டமெல்லாம் தவிடுபடி ஆயிடுது, எப்போ பார்த்தாலும் உங்கள் அக்கா முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறோம், அதனால எனக்கு இந்த தடவை நம்பிக்கையே இல்லைங்கிறாங்க சிவனாண்டி. நீங்கள் நம்பிக்கையை தளர விடாதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் உங்களை தோக்க விட மாட்டேன். ஆமாம், அவங்க ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்குள்ளே நீங்கள் அடைச்சி வச்சது உண்மைதானேன்னு சந்திரா கேட்குறாங்க. ஐயோ என்ன சந்திரா நீ இப்படி கேட்குற, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்குள்ளே போய் உள்ளே பூட்டி வச்சதே என் ஆளுக்கு தானே, பூட்டி வச்சுட்டு தான் எனக்கு உடனே ஃபோன் பண்ணானுங்க, சரி, அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிறது தெரியாத மாதிரி நடிச்சிட்டு வெளியில வந்துருங்கடா, நான் ஊர்க்காரங்களை கூட்டிட்டு வரேன், அதுக்கு முன்னாடி அவங்க முகத்திரையை கிழிச்சிடலான்னு நான் சொல்லி வச்சேன், அதே மாதிரி தானே உள்ளே வச்சு பூட்டியிருக்காங்க. அந்த அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க வெளியில வந்தாங்க, எனக்கு அதுதான் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சிவனாண்டி. எங்க பூட்டி வச்சிருந்த கோயிலுக்குள்ள இருந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படிங்க தப்பிச்சிருப்பாங்க? ஆனால் கொஞ்ச நேரம் இந்த டிரைவர் பையிலேயே காணோம். அதுக்கப்புறம் பார்த்தா துர்காவை அந்த டிரைவர் பையன் தான் கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த டிரைவர் பையன் தாங்க காப்பாத்திருக்கணுங்கிற சந்திரா சந்தேகமா சொல்றாங்க. ஆமா சந்திரா, நீ சொல்றதுதான் கரெக்ட்.
அவங்க
ரெண்டு பேர்த்தையும் யார் கண்ணிலையும் பட்டுடாம கெட்ட பேர் வந்துடாம காப்பாற்றணுங்கிறக்காக காப்பாற்றி கூட்டிட்டு போயிட்டு என்னமா வந்து நடிச்சிட்டான். ஆஸ்பத்திரி போனாலும் அதுக்கப்புறம் இவன் கூட்டிட்டு வந்தானா எப்படியெல்லாம் நடிச்சான் பாத்தியெல்லாம்.
அவங்க
ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்குள்ள இருந்து வெளியில கூட்டிட்டு போய் எப்படியோ காப்பாத்திட்டான். அதுக்கப்புறம் நல்லவ மாதிரி வந்து வேஷம் போட்டு எப்படி நடிச்சு நம்மளை முட்டாளாக்கிட்டாங்கிறாங்க சிவனாண்டி. அந்த நவீனுக்கும் கார்த்திக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும் போல இருக்கு. அன்னைக்கு கூட அவன் சிவரேது குறிச்சு எங்க வீட்டுக்குள்ள வந்தான்ல, அப்ப நான் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல அவனை கொண்டு ஒப்படைச்சேன்.
அப்ப
இந்த கார்த்தி தான் வந்து அவனை வெளியில எடுத்துட்டு வந்தான். அதுக்கப்புறமும் இவன் அவனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். எப்படியோ எங்க அக்கா கறிக்கிட்டேன் நியாயம் தர்மம்னு சொல்லி சமாளிச்சிட்டான் பாருங்க. நிச்சயதார்த்தக்குள்ளேயே வேற ஏதாவது பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க கூட இந்த டிரைவர் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நாம பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கும் துர்காவுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணமும் நடக்கணும். அப்பதான் நாம நினைச்சதெல்லாம் நடக்கும். துர்காவோட வாழ்க்கை சீரழியும். எங்க அக்கா காரி கண்ணீர் விட்டு கதறுவா. அவ அழுகிறத நான் பார்க்கணும். மாமா, உங்களுக்கு அந்த நவீன் தங்கியிருக்கிற இடம் தெரியுமல்லன்னு முத்துவேல் கிட்ட சந்திரா கேட்குறாங்க. மாமா, நீங்க போய் அவன் கையை காலை உடைச்சாவது எப்படியாவது தூக்கிட்டு வந்துருங்க. ஆனா இந்த விஷயம் அந்த கார்த்தி பயலுக்கு தெரிஞ்சா பிளான் பாலா போயிடும்.
நம்ம
அவனுக்கு தெரியாம இந்த விஷயத்த பண்ணிருங்கிறாங்க சந்திரா. யாருக்கும் தெரியாம நான் காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்டு வரேன் மருமகளேன்னு சொல்லிட்டு போறாங்க முத்துவேலு. முத்துவேலு நவீன் தங்கியிருக்கிற இடத்துக்கு போறாங்க. போயிட்டு கதவையெல்லாம் சாத்திட்டு உள்ள போய் நவீன் இருந்து அடிச்சு தூக்கிட்டு வரலான்ட்டு போறாங்க. அங்க கட்டை கிடக்குது, கட்டை எடுத்துக்கிட்டு போறாங்க முத்துவேலு. அப்ப கார்த்தி தான் வெளியில வராங்க. அவங்கள பார்த்துதான் கட்டையெல்லாம் கீழே போட்டுட்டு கைகளெல்லாம் நடுக்கத்தோட முத்துவேலு வெளியில ஓட்டமா ஓடி வந்துடுறாங்க. சிவனாண்டியும் சந்திராவும் போன மாமாவை இன்னும் காணமேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க முத்துவேலு தலை தெறிக்க ஓடி வராங்க. ஐயோ, நான் அங்கே போனேன், அங்கே நவீன் இல்லை, இந்த டிரைவர் பையன் தான் இருந்தாங்கிறாங்க. இதை கேட்டதும் அவன் எப்படியோ வருவான்னு தெரிஞ்சுதான் அவன் இருந்திருக்கான். இந்த நவீனை மறைச்சு வச்சுட்டான் போல இருக்கு. சரி விடுங்க, இப்போ தப்பிச்சிட்டான், அடுத்த தடவை மாட்டத்தான் போறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா விட்டுறாங்க. சந்திரா கார்த்தியை பார்த்ததும் மரியாதை இல்லாம பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா உனக்கு என்னடா அவ்வளோ அக்கறை, எதுக்குடா அந்த நவீனை காப்பாத்துற? அன்னைக்கு கோயிலையும் நீ தான் காப்பாத்துன, அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்லயும் நீ தான் காப்பாத்தின, இப்போ கூட நீ தான் காப்பாத்திருக்க, உன் மேல அவனுக்கு என்ன அக்கறை, உனக்கு அவனுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, எனக்கு அவன் மேல அக்கறை தான். துர்காவும் நவீனும் காதலிக்கிறாங்க. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. துர்காவுக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயம் பண்ணியிருக்கிற நேரத்துல நவீன் தான் துர்கா கையில மோதிரம் போட போறான்னு சொல்றாங்க கார்த்தி. ஓஹோ, கதை அப்படி போகுதா, நீ நல்லா கேட்டுக்கோடா. ஆனா துர்கா கையில நான் பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை தான் அவ கையில மோதிரம் போட போறான். அவனுக்கும் நான் பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. நீ நினைச்சது ஒரு நாளும் நடக்காதுங்கிறாங்க சந்திரா. நீங்க அப்படி கனவு வேணா கண்டுட்டு இருக்கலாம், ஆனா அது ஒரு நாளும் நடக்காது. அதுவும் நான் உள்ள வரைக்கும் அப்படி நடக்க விட மாட்டேங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ அப்படியா, அப்ப சேலஞ்ச் பண்றியா? நாங்கள் பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை தான் துர்கா கையில மோதிரம் போட போறான், அவன் தான் துர்கா கழுத்துல தாலியும் கட்ட போறான். அப்படி ஒரு வேளை நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சுட்டா நீ என்ன செய்ய போறேன்னு கேட்குறாங்க. நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதை செய்யறேங்கிறாங்க கார்த்தி. அப்ப நேரடியா எங்க அக்கா கிட்ட போய் நான் தான் ராஜா சேதுபதியோட பேரேன்னு சொல்லி ஒத்துக்கணும்னு கேட்குறாங்க சந்திரா. சரி, நீங்க சொல்ற மாதிரி நான் தோத்துட்டா அப்படி ஒத்துக்கிறேன், ஆனா நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க. நீயே சொல்லுன்னு கேட்குறாங்க சந்திரா.
ஆமாம், நீங்கள் இனிமே அக்கா குடும்பத்தை கெடுக்கிற புத்தியை விட்டுட்டு அக்கா பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும்னு நினச்சிட்டு நீங்களும் போய் உங்கள் புருஷனோட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருங்கிறாங்க கார்த்தி. நீ ஒன்று என் வாழ்க்கை மேலே அக்கறைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. நான் ஒன்றும் அக்கறைப்படலையே, நீங்கள் சொன்னதுக்கு நான் சேலஞ்ச் விட்டேன் அவ்வளவுதான்னு சொல்கிறாங்க கார்த்தி. டேய், இந்த தடவை கண்டிப்பாக நான் தோக்க போகிறதில்ல, நிச்சயமாக நான் ஜெயிச்சு காட்ட போகிறேன் பாரு. நான் சொன்ன மாதிரி உன்னை எங்கள் அக்கா முன்னாடி நிரூபித்து காட்டி இந்த வீட்டை விட்டும் இல்லை ஊரை விட்டே ஓட வைக்க போகிறேன் பாருங்கிறாங்க சந்திரா. சரி, அப்படி நடந்துட்டா பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க கார்த்தி. பாட்டி ரேவதியை கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் பாட்டி, என்னை கோயிலுக்கு வர சொல்லியிருக்கீங்கன்னு ரேவதி வந்து பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், அது சொல்கிறதுக்கு தான் நான் உன்னை வர சொன்னேங்கிறாங்க. எது முக்கியமான நாள், அப்படி என்ன நாள் எனக்கு தெரியலைங்கிறாங்க ரேவதி. நாளைக்கு உன் புருஷன் கார்த்திக்கு பிறந்த நாள். அபிராமி இருந்தானா அவன் நிச்சயமா கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இல்லாத குழந்தைகளுக்கு அன்னதானமும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் பெருசாக கேக்கு வெட்டி கொண்டாடுவா.
ஆதரவு
இந்த வருஷம் அவனுக்கு அம்மா இல்லை, அவன் அம்மா இல்லைங்கிற வருத்தத்தை அவன் வெளியே காட்டிக்காம அமைதியாக இருக்காமா. இந்த வருஷம் தான் அபிராமி இல்லையே, அதனால அம்மா இல்லாத குறைய நீதாமா தீர்த்து வைக்கணும். அவன் பிறந்தனால சிறப்பாக நீதாமா கொண்டாடணும். நான் கொண்டாடுறேன்னு சொன்னா என் மேலே கோவப்படுவான், அதனால அந்த விஷயமே தெரியாம நீ தான் பார்த்து சிறப்பாக கொண்டாடணும்னு கேட்குறாங்க பாட்டி. பாட்டி கவலைப்படாதீங்க, அம்மா இல்லாத குறைய நான் தீர்த்து வைக்கிறேன். அவங்க அம்மா இருந்தால் என்னெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுவாங்களோ அதே மாதிரி அதை விட அளவில்லாமல் நான் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த போறேன். அம்மா இல்லைங்கிற குறை தெரியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் பாட்டிங்கிறாங்க ரேவதி. அம்மாடி, எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு, அவங்க அம்மா இல்லாத குறைய நீ தீர்த்து வச்சிருவ, எப்படியும் நீ நல்லா பார்த்துக்குவீங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுமா. சரி, பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடுங்க, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு பாட்டி ரேவதியை வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போன்னு அனுப்பி வைக்கிறாங்க. ரேவதியும் சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. சந்திரா கோவத்தில் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோனை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ தடத்துல ஜானகி அம்மா வந்துட்டு இருக்கிறத கவனிக்க ஜானகி அம்மா மேலே மோதிடுறாங்க சந்திரா. சந்திரா இதுதான் சான்ஸ்ன்ட்டு ஜானகி அம்மாவை திட்டி தீர்க்கிறாங்க. ஏமா பார்த்து வர முடியாதா, ரோட்ல பெராக் பார்த்துக்கிட்டு வந்தியான்னு கேட்குறாங்க. அப்போ ஊர்க்காரங்க எல்லாரும் கூடிடுறாங்க அந்த இடத்துல. ஏமா நீ காரில் ஃபோன் பேசிட்டு வந்து இந்த அம்மா மேலே மோதிட்டு நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கியா, அந்த அம்மா கவனமாக ஜாக்கிரதையாக தான் ஓரமாக வந்துட்டு இருந்தாங்க, நீ தான் அங்கே அங்கே காரை புரட்டி விட்டு ஓட்டிட்ட, தப்பு பண்ணதும் இல்லாமல் அந்த அம்மாவை தப்பாக வந்துட்டு தான் நீ சொல்லிட்டு இருக்கிறியா, முதல்ல மரியாதையாக நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அந்த அம்மாவை பாருன்னு சொல்றாங்க.
சந்திரா
ஜானகி அம்மாவை நல்லா உத்து பார்த்துட்டு இந்த அம்மாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினைச்சு பார்க்குறாங்க. சந்திராவும் ஜானகியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும்போது அக்கம் பக்கம் நிற்கிறவங்க எல்லாரும் பேசுறாங்க. ஏமா நீ கார் ஓட்டிட்டு வரியா இல்லை ஏரோப்ளைன் ஓட்டிட்டு வரியா, நீ பாட்டுக்கு வந்து காரில் வந்து இடிச்சிட்டு இப்போ நீ பாட்டுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கிறியா, இப்போ என்னம்மா பேசிட்டு இருக்க அப்படி இப்படின்னு பேசுவோம். சரி சரி விடுங்க, நான் செஞ்சதுதான் தப்பு, அந்த அம்மாவை நானே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிடுறாங்க சந்திரா. ஜானகி அம்மா யோசிக்கிறாங்க, இவங்க மாப்பிள்ளை வீட்டில் பார்த்த மாதிரி இருக்கு, ஒருவேளை மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்களான்னு யோசிக்கிறாங்க.
அப்ப
சந்திரா ஜானகி அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போற வாங்கம்மான்னு கூப்பிடுறாங்க.
சந்திரா
சந்திரா ஜானகி அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சந்திரா சரி வாங்க உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போய் விடுறேங்கிறாங்க. இல்லம்மா என் மருமகளுக்கு ஃபோன் பண்ணா அவ வந்து என்னை கூட்டிட்டு போயிடுவான்னு சொல்றாங்க ஜானகி. அட பரவாயில்ல சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போயிடுறேங்கிறாங்க சந்திரா. சரிம்மா பார்த்து பத்திரமா போங்க, நான் பில் கட்டிட்டு போயிடுறேன்னு சந்திரா போய் பணம் கட்ட போறாங்க. அப்போ உடனே மைதிலிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க ஜானகிமா.
மைதிலி
என்ன பண்ணுறதுனே தெரியாம உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
கார்த்தி
சரி எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க, நான் போய் பார்த்துக்கிறேன்ட்டு போறாங்க. கார்த்தியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் ஜானகிம்மா ரூம் எந்த பக்கம்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போறாங்க. இது எப்படியோ சந்திரா பார்த்துடுறாங்க. என்னது இவன் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான், ஒருவேளை இவன் மகேஷ் எங்கேயாவது மறைச்சு வச்சிருக்கானா இவனுக்கு பின்னாடியே போய் பார்க்கலாமா அப்படின்னு சந்திராவும் கார்த்திக்கு தெரியாமல் பின்னாடி போகிறாங்க. ஆனால் ஜானகி அம்மா ரூமுக்கு போனதும் சந்திராவுக்கு சந்தேகமாக இருக்குது. என்னது ஜானகி ரூமுக்கு இவன் எதுக்காக போகிறான், சரி என்னன்னே போய் பார்த்துடணும் அப்படின்னு கதவு வழியே போய் ஒண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க சந்திரா. ஜானகி அம்மா கார்த்தியை பார்த்ததும் வாங்க மாப்பிள்ளைங்கிறாங்க. அத்தை எப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் சந்திரான்னு ஒருத்தர் இருக்காங்களா, அவங்க தான் காரில் கொண்டு வந்து தெரியாமல் இடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க ஜானகி. ஓ அப்படியா, சரி இப்போ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதெல்லாம் சரி வாங்க நான் உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு கூப்பிட்றாங்க கார்த்தி. இல்லை மாப்பிள்ளை உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், அதெல்லாம் எனக்கு ஒரு சிரமம் இல்லை, வாங்க நான் கூட்டிகிட்டு போய் விடுறேங்கிறாங்க. ஜானகி அம்மாவும் சரின்னு போகிறாங்க. இங்கே சந்திரா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு என்னது டிரைவரை மாப்பிள்ளைன்னு அந்த அம்மா சொல்லுதே, ஒருவேளை இவங்க அவங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்களா இருப்பாங்களான்னு யோசிக்கிறாங்க சந்திரா.
இந்த
கார்த்தி ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது பின்னாடியே போகிறாங்க சந்திரா. டே உங்களுக்குள்ள என்ன உறவு முறை இருக்குங்கிறத நான் இப்போ கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சந்திரா பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. ரேவதி கேக் ஆர்டர் பண்ண வந்திருக்காங்க. ராஜாங்கிற பேரில் பெரிய சைஸ் கேக்கு ஆர்டர் பண்ணிருங்க, அது காலையில் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அப்பாட
எப்படியோ கேக் ஆர்டர் பண்ணியாச்சு. அடுத்தது மாலை, பலூனு, தேவையானதெல்லாம் வாங்கி டெக்கரேஷன் பண்ணணும்.
வீட்டுக்கு
அத்தை எப்படியெல்லாம் பிரமாதமாக கொண்டாடுவாங்களோ அதை விட மேலாக நம்மளும் கொண்டாடணும். அப்போ தான் அவங்க மனசில் இருக்கிற ஏக்கம் தீரும்.
எப்படி
எப்படியாவது கவலையை போக்கி மனசில் சந்தோஷத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க ரேவதி.
இந்த
பிறந்த நாளை காரணமாக வச்சு எப்படியாவது என் மனசில் இருக்கிற ஆசைகளை சொல்லியே ஆகணும். அன்னைக்கு செங்கல்பட்டுக்கு போய் என்னோட விருப்பத்தை சொல்லவே முடியாமல் போச்சு. ஆனால் இந்த பிறந்த நாளை எப்பவும் மறக்காமல் இருக்கிற மாதிரி என்னோட காதலை அவர்கிட்ட சொல்லணும், அவரும் அதை ஏற்றுக்கணும். ரேவதி உடனே கடைக்கு வந்து கார்த்திக்கு தேவையான கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அப்பாடா எப்படியோ பிறந்த நாளுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கியாச்சு, நாளைக்கு இதெல்லாம் வச்சு அஸ்திர வேண்டியதான்னு நினச்சிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போகிறாங்க ரேவதி. இங்கே கார்த்தி ஜானகி அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பின்னாடியே சந்திரா ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. அப்போ கார்த்தி ஜானகி அம்மாவை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு மைதிலி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, பார்த்துக்கோங்க ஜாக்கிரதையாக இருங்க, சரி ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடுங்கிறாங்க. இங்கே சந்திரா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை இவங்கெல்லாம் பேசிக்கிறத பார்த்தா ரொம்ப நாள் பழக்கம் இருக்கும் போல இருக்கு. ஆனால் இந்த விஷயமெல்லாம் ரேவதிக்கு தெரியுமா என்ன ஒன்றும் தெரியலையே. சந்தேகத்தோட நின்று பார்த்துட்டு இருக்காங்க சந்திரா. இங்கே ஜானகிட்டையும் மைதிலிகிட்டையும் கார்த்தி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா என்னை கூப்பிடுங்கிறாங்க.
மாப்பிள்ளை
இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச உதவியே ரொம்ப பெருசு, உங்களை தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த ஊருக்கு ஒரு வேலை தேடி வந்தோம்.
வந்த
இந்த இடத்துலையும் உங்களையே சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சு போச்சு மாப்பிள்ள. பரவாயில்ல, ஏதாவது உதவி வேணும்னா எனக்கு கேளுங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரி ரேவதி நல்லா இருக்கலன்னா ஜானகி அம்மா கேட்கும், அவன் நல்லா இருக்காங்கிறாங்க.
உங்களுக்கு
ஏற்ற மாதிரி ரேவதி ஒரு நல்ல பொண்ணு தான் அமைஞ்சிருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி அனுப்புறாங்க ஜானகி.
கார்த்தியா
அங்கேருந்து சரி நான் கிளம்புறேன்ட்டு போகிறாங்க. கார்த்தி கிளம்பி போகும்போது சந்திரா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க.
உங்க
கிட்ட போய் விசாரிக்கணும்னு சந்திரா வீட்டுக்குள்ள வராங்க. அப்போ ஜானகி அம்மா பார்த்துட்டு என்னங்க என்னை பார்க்க திரும்பவும் வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்க, உங்களை பார்க்கறதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் போனேன், ஆனால் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டு தான் சொன்னாங்க.
உங்களை
அட்மிட் பண்ணும்போது வீட்டு அட்ரஸ் வாங்கியிருந்தாங்களா, அந்த அட்ரஸை வச்சு தாம்மா இப்போ உங்களை பார்க்க வந்தேங்கிறாங்க சந்திரா. சந்திரா கோளாரா பேச்சு கொடுத்துக்கிட்டு தீபாவோட ஃபோட்டோ பார்த்து யார் இவங்கன்னு கேட்குறாங்க. அவ என் பொண்ணு சின்ன வயசுலேயே இறந்துட்டான்னு சொல்கிறாங்க ஜானகி. ஓ அப்படியா, சரி அவங்க மாப்பிள்ளை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கவும் வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ஜானகி.
சந்திரா
சந்தேகமாகவே இருக்குது. சரி எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. மைதிலி தண்ணி கொண்டு வரக்காக போயிடுறாங்க. அப்போ தீபாவோட ஃபோட்டோவை எடுத்துக்கிறாங்க சந்திரா.
மைதிலியும்
ஜானகியும் சந்தேகமாக பேசிக்கிறாங்க. இவங்களுக்கு ஏதோ கார்த்தி தம்பி மேலே சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கு, அதான் துருவி துருவி கேட்குறாங்கங்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை, ஏதோ யதார்த்தமாக தான் கேட்குறாங்கன்னு சொல்லி சமாளிச்சுட்டு போகிறாங்க ஜானகி. சந்திரா மைதிலி கொண்டு வந்த தண்ணியை குடிச்சிட்டு உடனே வெளியில் வந்து சிவனாண்டிக்கு அந்த தீபாவோட ஃபோட்டோவை அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. உங்கள் ஃபோனுக்கு ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை அனுப்பியிருப்பேன், அந்த பொண்ணு யார் எவருன்னு கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லுங்கிறாங்க சந்திரா. அவ்வளோ முக்கியமான ஃபோட்டோவான்னு கேட்குறாங்க சிவனாண்டி. ஆமாங்கிறாங்க சந்திரா. அந்த பொண்ணுக்கும் டிரைவர் பையலுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும் போல தெரியுது. அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சா சீக்கிரமாக இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாங்க, அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, நீ சொன்ன மாதிரி அந்த பொண்ணை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் சந்திராவும் ஃபோனை வைக்கிறாங்க. கார்த்தி வந்து நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. ரேவதி தூக்கம் இல்லாமல் கார்த்திவே பார்க்குறாங்க. கார்த்தி நீ நல்லா தூங்கு, நாளைக்கு காலையில் உன்னோட பிறந்த நாளை நான் எப்படி கொண்டாடுறேன் பாரு, விடியறதுக்குள்ளேயே இந்த வீட்டையே நான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ரேவதி தனியாகவே வீட்டில் பலூன் எல்லாம் ஊதி கட்டி கலர் காகிதமெல்லாம் அங்கங்கே ஒட்டி விட்டுட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா போய் ஒரு நோட்டும் பேனாவும் எடுத்துகிட்டு வந்து மனசில் உள்ளது எல்லாம் அப்படியே எழுதி அவர் கண்ணில் படுற மாதிரி இந்த லெட்டரை வச்சிட வேண்டியதுதான். லெட்டர் ஃபுல்லாக மனசில் உள்ளது எல்லாம் கொட்டிட்டு கடைசியில் I love you சொல்லி எழுதி வைக்கிறாங்க. லெட்டரை எழுதி கார்த்தி கண்ணில் படுற மாதிரி அந்த ரூமில் வச்சுட்டு வந்து வெளியில் வந்து காத்திருக்காங்க. கண்ணை மூடி கார்த்தி கல்யாணமான நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நினச்சி பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளும் கார்த்தியோட சேர்ந்து அந்த நாட்களை எல்லாம் நினச்சி பார்த்த ரேவதி ஒவ்வொரு நேரம் பூரிப்படைகிறாங்க. ஒவ்வொரு நேரம் கார்த்தியை ரொம்ப தர்ம சங்கடமாக கேவலமாக பேசிட்டோமேனு நினச்சி வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் இனிமேலாவது நம்ம கார்த்தியை புரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் அவர் மனசு நோகாமல் நடந்துக்கணும்னு ஆசாசியாக காதலை சொல்லியிருக்காங்க.
கார்த்தி
தன்னோட நெருங்கி பழகி ரெண்டு பேரும் சந்தோஷமா போய் வந்த இடத்தையெல்லாம் நினச்சி பார்த்த ரேவதி வெக்கப்பட்டு பூரிப்போடு அப்படியே கண்ணாசந்து தூங்கிடுறாங்க. பொழுது விடுஞ்சது எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. கார்த்திக் இன்னைக்கு பிறந்த நாளான்னு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
ரே.
ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க. தான் மனசுல உள்ள காதலை லெட்டரா எழுதி வச்சுட்டு வந்தனே படிச்சிருப்பாரான்னு யோசிக்கிறாங்க.